மிதுன ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். போன ஆண்டு கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் 60% மனிதர்கள் சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்திருந்தாங்க கூட, மீதி 40% மனிதர்களை பொறுத்த வரைக்கும் சில போராட்டத்தை எதிர்கொண்டிருப்பீங்க. எல்லாமே அஷ்டம சனி முடிஞ்சு போச்சு, நம்ம வாழ்க்கையில் இனிமேல் நல்லா இருப்போம் அப்படின்னு கடந்த காலத்தில் ஓரளவுக்கு திருப்தியாக வாழணும்னு நினச்சிருந்தாலும் கூட பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பெரிய அளவில் தன்னிறைவு அடைந்திருக்க மாட்டீங்க. கடந்த வருஷத்தில் நல்ல பலன்களை அனுபவிக்க முடியும்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குரு உங்கள் ராசிக்கு 14/5/2025 வரதுனால கண்டிப்பாக நல்ல குடும்ப வாழ்க்கை அமைந்து, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒற்றுமையாக சேர்ந்து வாழக்கூடிய சந்தர்ப்பம் அமைந்து, செய்யக்கூடிய தொழில் மூலமாக லாபம் கிடைத்து, குழந்தைகள் மூலிமா நற்பயிர் கிடைத்து, சிறப்பான நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு களமாக இருக்க போகுது. குறிப்பாக பெண்கள் மூலிமா கணவருக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய களமாக இருக்கிறனால பெண்களுக்கு பூர்வீக வர்க்க வழி சொத்து கிடைக்கும்.